தக்கலை அருகே கள்ளக்காதலி வீட்டில் பிணமாக கிடந்த கார் டிரைவர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள கரும்பாறை நெஞ்சந்திகாலனை பகுதியைச் சேர்ந்தவர் மோகன், வயது நாற்பத்திரண்டு. கார் டிரைவரான இவருக்கு ரோனிகா மாதா என்ற மனைவியும் எட்டு வயதில் ஒரு மகனும் உள்ளனர். மோகனுக்கும் பத்மநாபபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரேமா என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்களது கள்ளக்காதலை வளர்த்தனர். இந்த நிலையில் இவர்களது கள்ளக்காதல் விவகாரம் மோகனின் மனைவிக்கு தெரியவந்தது. அப்போது ரோனிகா மாதா தனது கணவரை கண்டித்துள்ளார். ஆனால் மோகன் தனது கள்ளத்தொடர்பை கைவிடவில்லை. இது தொடர்பாக கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. நேற்று இரவும் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை நடந்துள்ளது. இதனால் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கோபம் அடைந்த மோகன் கள்ளக்காதலி வீட்டிற்கு செல்வதாக மனைவியிடம் கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியே சென்றார். ஆனால் அதன் பின்னர் அவர் வீட்டிற்கு திரும்பி வரவில்லை. இந்நிலையில் இன்று அதிகாலை ரோனிகா மாதாவின் செல்போனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அதில் பேசிய நபர் பிரேமாவின் வீட்டில் மோகன் உடல்நலம் பாதித்து இருப்பதாகவும் உடனடியாக வருமாறும் கூறியிருக்கிறார். இதனால் பதறிப்போன ரோனிகா மாதா அக்கம் பக்கத்தினர் சிலரை அழைத்துக் கொண்டு பிரேமாவின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு மோகன் பிணமாக கிடந்துள்ளார். கோபத்தில் வீட்டை விட்டு வெளியே சென்ற கணவர் சிறிது நேரத்தில் பிணமாக கிடந்ததை பார்த்து ரோனிகா மாதா கதறி அழுதார். இதையடுத்து மோகனின் உடல் ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. நேற்றிரவு வீட்டை விட்டு வெளியே சென்றபோது நல்ல உடல்நலத்துடன் மோகன் இருந்துள்ளார். இந்த நிலையில் அவர் திடீரென இறந்திருப்பது அவரது மனைவி மற்றும் குடும்பத்தினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து மோகன் இறந்தது குறித்து தக்கலை போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு வந்து மோகனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து தொடர்ந்து இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளக்காதலி வீட்டில் கார் டிரைவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்த சம்பவம் தக்கலையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.